வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு ஒன்று சேல்ஸ் வந்திருக்குங்க. இந்த தோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தோப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாம் லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 லட்சம் 5 லட்சம் இது மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். நேற்று கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2,30,000க்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 2,30,000 போட்டிருக்கோம். இது மாதிரி லோ பட்ஜெட் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலுக்கு போய் பாருங்கள். இப்போ பார்க்குறது கூட பார்த்திங்கன்னா ஒரு தோப்புங்க, மாந்தோப்பு, அது போக தென்னந்தோப்பு, இதெல்லாம் கலந்துருக்குதுங்க. எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய் வச்சுருக்கு, காப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு தோப்பு தாங்க இது. நல்லா வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு தோப்புங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வீடியோஸ் போடுறது மாவட்டம் வரைய பிரித்து போட்டிருக்கோம் ப்ளேலிஸ்ட்டில். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா fencing போட்டிருக்காங்க மெயினாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குலாம் நல்லா பார்த்திங்கன்னா சூட் ஆகுங்க. மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு இருக்குது. அது நடுவில் தென்னந்தோப்பும் இருக்குதுங்க. நடுவில் சின்ன நிறையா தென்னை மரங்களும் வச்சுருக்காங்க உள்ள. இந்த இடம் ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 13 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆமுக்குளம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்துட்டு ஒரே கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். நீங்கள் நல்லா வருமானமும் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமி. மொத்தமாக 23 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 13 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபுல்லாக பாதுகாப்பாக fencing போட்டு வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட்டில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கூட நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் 13 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 23 ஏக்கர் இருக்குதுங்க. மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ஆமுக்குளம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்துட்டு ஒரே கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம். அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். அதோட லிங்க்கும் கூட கம்யூனிட்டி டேபிள் இருக்குது. சேனலுக்குள்ளே போனீங்கன்னா கம்யூனிட்டி டேபிள் இருக்குது. அதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மெசேஜாக போட்டுருவோம் டெய்லியுமே. அதில் உங்களுக்கு மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அதனால் வாட்ஸ்அப்பில் சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பற்றின கான்டாக்ட் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவோட லாஸ்ட்டுக்கு பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.